இப்படித்தான் மில்லுக்குள்ளே வேலை பார்ப்போம் நாங்கள். அந்த சட்டையை போட்டு பாருமா, சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆட்டத்தை பாரு, வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், ஆடிக்கிட்டு இருக்காரு. எங்க இன்னொரு ஆட்டம் ஆடு.
வேணாப்பா.
வேணாப்பா. Robert Meena one lakh subscribers.
ஒரு இது ஒரு லட்சம் பேரா?
ம் இங்கே ஒரு ரைஸ் மில் தெரியுதா? இந்த ரைஸ் மில்லை நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு ஸ்டோரி இருக்குது, நான் அதை வந்து சொல்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம வந்து நம்ம அம்மா வீட்டுக்கு வந்து போகிறோம். எதுக்காக அப்படின்னா வீடியோ எடுக்கணும், இன்னொரு முக்கியமான வேலை, அந்த வேலைக்காக நம்ம வந்து போயிட்டுருக்கோம். தம்பியை வந்து நான் விட்டுட்டு தான் போகிறேன். ஏன்னா அங்கே வந்து நெட்டு வசதி இல்லையா, அதனால பொம்மை படம் போட்டு விட முடியாது. இவன் அழுதுகிட்டே இருப்பேன், நம்ம வீடியோ எடுக்கிறப்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ரெண்டாவது டிவி வேறு இல்லை அங்கே அம்மாட்ட. அதனால் நான் தம்பியை விட்டுட்டு தான் போகிறேன். போனோடனே வந்துடுவேன். ஏ சாமி பாய் சொல்லிடுறேன். சிரிப்பு சிரிக்குது. ஓ அம்மா ஊசி போட போகிறேன்.
சரி, இறங்கி நான் போகிறேன் போ.
ஏய் செருப்பு போடல தம்பி. தூ. இங்கே ஒரு ரைஸ் மில் தெரியுதா? இந்த ரைஸ் மில்லை நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு ஸ்டோரி இருக்குது, நான் அதை வந்து சொல்கிறேன். இந்த ரைஸ் மில் தான் அது, நல்லா பார்த்துக்கோங்க. முதல்ல இதுதான் ரேஷன் கடையாக இருந்தது. இப்போ தான் இவ்வளோ பில்டிங் கட்டியிருக்காங்க. இந்த டேங்கு இப்போ கட்டினாங்க. நான் சின்ன வயசில் இருந்தப்பெல்லாம் அந்த டேங்க் இல்லை. சுகாதார நிலையம் பிஎஸ் கோட்டை. இங்கெல்லாம் மழை பெஞ்சு தண்ணி வந்துச்சுன்னா இந்த இடம் சூப்பராக இருக்கும். நடந்து போயிட்டுருக்கேன். இப்படிலாம் நடக்கும்னு தெரிஞ்சு தான் நான் தம்பியை விட்டுட்டு வந்துட்டேன். இங்கனக்குள்ள ஒரு எரிமூட்டம்னு சொல்லுவாங்க, அது இருக்கும். ஆனால் இப்போ அதை காணோம். இங்கிட்டலாம் போகவே முடியாது, அவ்வளோ குகையாட்டம் கிடக்கும், முள்ளாக கிடக்கும். இப்போ பரவாயில்ல.
இது ரோடா? ரைட் சைடு வந்து ஒரு கிணறு, லெஃப்ட் சைடு வந்து ஒரு கிணறு. இங்கனக்குள்ளே வந்தாவே கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா புளிய மரம் இருக்கா, அதனால சின்ன வயசுலலாம் பயமுறுத்துவாங்க. நம்ம ஊரில் நம்ம தனியாக நடந்து வந்தோம் அப்படின்னா புளிய மரத்தில் தான் பேயை பிடிச்சி அந்த பேயோட முடியை வந்து இந்த புளிய மரத்தில் ஆணியை வச்சு அடித்து வச்சுருக்காங்க, அதனால இங்கிட்டலாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி வச்சுருப்பாங்களா. அதனால் சின்ன வயசுலேருந்தே ஒரு பயம். ஆனால் இப்போல்லாம் அதெல்லாம் பயம் இல்லை. இப்போ நம்ம பெரியவங்களாயிட்டோம்ல, அதனால அதெல்லாம் பயம் இல்லை. அம்மாங்க அவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி, அப்பா அம்மா சொல்கிற மாதிரி இதில் ஆனால் ஆணி இருக்கும். நாங்கள் என்ன நினச்சிக்குவோம் அப்படின்னா, சின்ன வயசில் ஆமாம் பேயை பிடிச்சி அடித்து வச்சுருக்காங்க அப்படின்னு நினச்சிக்குவோம். இப்போ தான் தெரியுது, கொஞ்சம் பெரியவங்களா ஆனதுக்கப்புறம் தான் தெரியுது. கொஞ்சம் பெரியவங்களா ஆனதுக்கப்புறம் தான் தெரியுது இது வந்து இந்த விளம்பரத்துக்கெலாம் அடிச்சு விடுவாங்களே புளிய மரத்தில் அந்த ஆணி அப்படின்னு சொல்லிட்டு. ஊருக்கு பக்கத்தில் வந்து வந்துட்டு இங்கே கொஞ்சம் பள்ளமாக இருக்கா, இதில் கொஞ்சம் பள்ளமாக இருக்குல்ல, இதில் இங்கனக்குள்ளே நாங்கள் வந்து பஸ்ஸில் ஊருக்குள்ளே வர பஸ்ஸில் வந்து கோட்டையிலேருந்து நம்ம வந்தோம் அப்படின்னா பின்னாடி இருந்தோம்னா முன்னாடி வந்து உட்காந்துக்குவோம். ஏன்னா பள்ளத்தில் பஸ் வரனால ஸ்பீடாக வரனால டக்குன்னு இடி, அது எப்படி சொல்கிறது, டக்குன்னு சர்ருன்னு வரும். அது சின்ன வயசில் அது ஒரு விளையாட்டு எங்களுக்கு. அந்த அங்கே ஆளுங்க நடந்து போயிட்டுருக்காங்கல்ல, அங்கனக்குள்ளெல்லாம் முத்து மாமான்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். அவர் அவங்க வீட்டில் தான் சின்ன பிள்ளைகளா இருப்போம், ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருப்போம்னு வச்சுக்கோங்களேன். நடந்து போயிட்டுருக்காங்கல்ல அந்த தோட்டத்துலலாம் அவ்வளோ விளையாட்டு விளையாடுவோம். அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, அவங்க தோட்டத்தில் வேலை வாங்குவார். வேலை வாங்கிட்டு கோயில் குளம் எங்கேயாச்சும் போனோம்னா எல்லாத்தையும் கூப்பிட்டு போவார். அது மாதிரி அவர் நல்ல டைப். அவங்க வந்து இறந்துட்டாங்க. இது கருப்புசாமி கோயிலுன்னு சொல்லி சொல்லுவோம். எனக்குள்ளெல்லாம் அவ்வளோ இதாக இருக்கும், அடசலாக கிடக்கும். இப்போ எவ்வளவோ பரவாயில்ல, கோயில் கட்டிட்டாங்க. நான் இருந்தபோதே கட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். முதல்ல இந்த வேல் கம்பு மட்டும்தான் இருக்கும். இங்கெல்லாம் நாங்கள் சின்ன வயசில் பூ பொறுக்க வந்திருக்கோம். அங்கே மேலே ஒரு காடு இருக்குல்ல, அங்கே பூ பொறுக்கிட்டு கனகா மரம் பொறுக்கிட்டு இங்கனக்குள்ளே தான் வந்து உட்காந்துருப்போம். எனக்குள்ளே ஒரு கொய்யாக்கா மரம் இருக்கும், அதெல்லாம் காணும். மில்லுக்கு போகிறது இல்லையா? மில்லுக்கு போகிறது இல்லையா?
போகிறதில்ல.
சரி சரி.
நல்லா இருக்கியா சாமி?
ஆ நான் உன் வீட்டுக்கு வந்தால் கஞ்சி ஊற்ற மாட்டியா ஒரு வாயே?
நான் ஊற்ற மாட்டோம்ப்பா.
ஏன்? அம்மாட்ட நம்ம வந்து சில்வர் ப்ளே பட்டனை காமிக்கிறதுக்காக தான் வந்திருந்தோம். அம்மா வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. இது யூடியூப்லேருந்து வந்துச்சுமா. ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் நான் வாங்கிட்டேன்னு உன் மகளுக்கு பாராட்டு விழா மாதிரி பண்ணி இது கொடுத்துருக்காங்க. உன்னோட கருத்து என்னன்னு சொல்லு. மாரியம்மா,
ஓய்,
நான் யூடியூப்ல வீடியோ போடுறேன்ல, அதுக்கு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்கன்னு எனக்கு பாராட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க, ப்ரைஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க பாராட்டி.
பரவாயில்ல.
நீ எதுவும் சொல்றியா? உன்னோட விருப்பத்தை சொல்லு.
நான் என்னத்த விருப்பத்தை சொல்லட்டும்?
சொல்லு, சும்மா சொல்லு.
பத்து எட்டு பத்து பேர் ரெண்டு பேசி விடு.
ஆ,
கெட்ட வார்த்தையெல்லாம் பேசி போடாத, பீப் போட முடியாது என்னால்.
நான் என்னத்தல விருப்பத்தை சொல்லட்டும்?
ம்
நான் என்னத்த விருப்பத்தை சொல்லட்டும்?
பேர் போட்டிருக்கா?
என்ன பேர் போட்டிருக்கு?
Robert Meena, one lakh subscribers.
ஒரு இது ஒரு லட்சம் பேரா?
ம்
ம்.
அடுத்து ஒன்னைய வச்சுட்டே ஒன் மில்லியன் அடிக்கணும். எப்படி
நீ கூட
சொல்லுமா?
என்னது ஒன்று வச்சு?
அந்த சட்டையை கரெக்ட் சரியா இருக்கா?
ம்.
அந்த சட்டையை போட்டு பாரு. இப்படித்தான் மில்லுக்குள்ளே வேலை பார்ப்போம் நாங்கள். அந்த சட்டையை போட்டு பாருமா, சிரிச்சுக்கிட்டு இருக்க. ஆட்டத்தை பாரு, வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், ஆடிக்கிட்டு இருக்காத. எங்க இன்னொரு ஆட்டம் ஆடு.
ஓடப்பா.
வேணாப்பா, இங்கே தான். நான் மில்லுக்கு போகும்போது சட்டை எனக்கு கொடுத்தாங்க. அந்த சட்டை வந்து நான் வந்து பத்திரமா வச்சுருந்தேன். முதல்ல ப மொதல் மில்லுக்கு போகிறப்ப பழைய சட்டை கொடுப்பாங்களா, அந்த சட்டையை போட்டுட்டு புது சட்டையை கொடுத்த சட்டையெல்லாம் வச்சுருந்தேன். இப்போ அதை வந்து அம்மாவுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். ஏன் எடுத்துகிட்டு வந்தேன்னா, அம்மா வந்து கட்டடத்து வேலைக்கு போகிறாங்கல்ல, அதனால் போட்டுக்கிறதுக்கு ஆம்பளை பயலுக்கு சட்டை தான் கரெக்டாக இருக்கும். அப்பா சட்டை இல்லை, மாமா சட்டைங்க தான் போட்டுட்டு இருந்தாங்க. சரி மில்லு சட்டையை கொண்டு வந்து ஆ அப்புறம்
மாமா சட்டில் எந்த சட்டையும் போடல, வெடிச்சு பிடி வெடிச்சு. நான் இந்த பழைய சட்டையோட
ஏதோ எந்த பயலுக்கு சட்டை உனக்கு?
இந்த நூறுரூவாய்க்கு நூறுரூவாய்க்கு வாங்குவேன்.
சரி சரி, நான் இத்தனை நாள் மாமா சட்டையை தான் போட்டுட்ருந்தேன்.
உன் மாமா சட்டையில் எந்த சட்டையும் நான் போட்டது கிடையாது தெரியுமா? இந்த சட்டையும்
அதனால் அம்மாவுக்கு மில் போட்டை கொண்டு வந்து கொடுத்தேன். எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? காசு கொடு, ஐநூறுரூவா.
பார்த்தா காசு கொடுன்னா சேப்புக்குள்ள கை விடுவாங்க. உனக்கு எவ்வளோ குசும்பு ஏமா. திரும்ப எங்கள் அம்மாவுக்குமே முடி நிறையா தான் இருக்கும். எங்கள் அம்மாவுக்கு இந்த வயசுல இவ்வளோ முடி இருக்கே, வயசு பிள்ளையில எவ்வளோ முடி இருக்கு ஏம்மா? முடியை பார்த்தே எங்கள் அப்பா விழுந்துட்டார் போல.
உங்கள்
கோட்டை கலட்டு அப்படியே டீச்சர் மாதிரியே நினப்பு உனக்கு.
உங்கள் அப்பா அப்படியே ஆன அழகு முடிய பார்த்து கரெக்டாரு வேலைக்காரு.
ஆ
நானாங்காட்டி வந்து இருந்து இவ்வளோ தூரம் சமாளித்து பார்த்துருக்கேன்.
ஆ ஆ
வேற ஒருனாக்கா ஓடுன்னு அப்பயே போயிருப்பா.
ஏன் எங்கள் அப்பாவுக்கு என்ன?
ஆ அம்புட்டு கொடுமைப்படுத்துனாங்க என்னைய.
ஒன்னே தானே குடும்பப்படுத்துனாங்க. எங்கள் அப்பா குடும்பப்படுத்தினாரா?
ஆ ஆமாம் ஆமாம். ஏதோ நானும் காட்டி வந்து இருந்து இவ்வளோ தூரம் நான் போ ரெண்டு காலத்தை தள்ளிட்டு.
ஒன்னே என்ன குடும்பப்படுத்துனாங்க?
ம் அது என்ன குடும்பப்படுத்துனாங்க பிள்ளை.
எங்கள் அம்மாவுக்கு பதினோரு வருஷமாம்மா. ஏம்மா எத்தனை வருஷமா?
ஆமாம், பதினோரு வருஷமே.
எங்கள் அம்மாவுக்கு பதினோரு வருஷம் குழந்தைங்க இல்லை. அதுக்கடுத்து தான் வரத்தில் பிறந்தவங்க தான் நாங்கள். பாண்டிச்செல்வி, தங்கப்பாண்டி, பாண்டி மீனா எல்லாமே பாண்டிசாமி வரத்தில் பிறந்தோம். ஏம்மா
ம்.
பதினோரு வருஷம் குழந்த இல்லாதனால எங்கள் அம்மாவை பேசியே கொன்னாங்களாம். எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க.
எதுக்கு வீடியோ கிரியேட் பண்ணுவீங்களா?
யூடியூபர்
யூடியூபரா?
அப்படின்னு சொல்லி கட்டப்பை எடுமா போகலாம்.
ஏய் கட்டப்பை தூக்குலி தானே, எனக்கு வேணாம் அந்த வேலை.
ஏ மாரியம்மா புளிச்ச தண்ணி குடிச்சுனா புளிச்ச தண்ணி கொடுத்தாங்க, குடிக்கவே மறந்துட்டேன்.
வாய் இருக்குது, நான் பார்த்துக்கிறப்ப.
தாத்தா வச்சிருக்கேன், போயிடுறேன். அண்ணையெல்லாம் வரல வரல. ஏ நான் இது ரெண்டாவது தடவை வந்துட்டேன்டா. நாட்டாம மயன.
அம்மாக்கிட்ட வந்து சில்வர் ப்ளே பட்டன்லாம் காமிச்சிட்டு நம்ம வந்து அம்மா வந்து எனக்காக உப்பு பருப்பு செஞ்சு வச்சுருந்தாங்க. சாப்பிட்டு நம்ம ஊருக்குள்ளே வர ரெண்டு மணி பஸ்ஸுக்கு நம்ம வந்து கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.